குத்துவிளக்கின் ரகசியம், பெண்ணின் ஐந்து நற்குணங்கள் ஏன் இதில் மறைந்திருக்கிறது? வணக்கம் நண்பர்களே, வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அழகான கருத்தை பற்றி பேசப் போறோம். ஏன் ஒரு பெண்ணை முதல் முறையாக குத்துவிளக்கு ஏற்றச் சொல்வார்கள்? குத்துவிளக்கில் இருக்கிற ஐந்து முகங்களுக்கு என்ன ரகசியம்? பெண்ணின் நற்குணங்கள் இதற்கு பின்னால் எப்படி தொடர்பு கொண்டுள்ளது? இந்த எல்லா விஷயங்களுக்கும் ஆழமான ஆன்மீக அர்த்தம் இருக்கிறது. இன்றைய வீடியோவை முடிவு வரை பாருங்க. உண்மையிலேயே உங்கள் மனசு நிறைந்து போயிருக்கும். குத்துவிளக்கை ஏற்றுவதின் முக்கியத்துவம். குத்துவிளக்கு என்பது ஒரு சாதாரண விளக்கு இல்லை. இந்த விளக்கு ஒளி, அறிவு, ஆசீர்வாதம், வளம் மற்றும் தெய்வீகம் என்கிற ஐந்து சக்திகளின் சேர்க்கை. வீட்டில் குத்துவிளக்கு ஏற்றப்பட்டால் என்ன நடக்கும்? அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், தீய சக்திகள் நீங்கும், லட்சுமி கடவுளின் அருள் நிலைக்கும், வீட்டில் சாந்தி, அமைதி, ஒற்றுமை ஏற்படும். ஒளி வந்தால் இருள் மறைந்து போகும் போல, அறிவு வந்தால் அறியாமை மறைந்து போகும். அதனால்தான் நம் முன்னோர்கள் வீட்டுக்கு ஒளி வேண்டுமென்றால் மனசுக்கும் ஒளி வேண்டுமே என்று இந்த வழக்கம் வைத்தார்கள். குத்து விளக்கின் பாகங்களின் தெய்வீக அர்த்தம். குத்து விளக்கின் ஒவ்வொரு பகுதியும் ஒரு தெய்வத்தை குறிக்கிறது. பீடம் பிரம்மா. குத்துவிளக்கின் அடிப்பகம் தாமரை போலிருக்கும். தாமரையே பிரம்மாவின் ஆசனம். அதனால் இந்த பீடம் பிரம்மா, படைப்பு சக்தி என்பதை குறிக்கிறது. அது என்ன செய்தி தெரியுமா? வீட்டில் ஒளியேற்றும் பெண், அந்த வீட்டை படைக்கும் சக்தி. நடுத்தண்டு விஷ்ணு, விளக்கை நேராக நிலைநிறுத்தும் பகுதி. நிலைப்பற்று, சமநிலை, பாதுகாப்பு. இது விஷ்ணுவின் சின்னம். பெண் வீட்டின் சமநிலையை காக்கும் தெய்வீக சக்தி என்பதற்கான குறியே இது. அகல் சிவன், நெய் சேர்க்கும் திரி வைக்கும் இடம். அகல் என்பது சிவனின் சக்தியை குறிக்கிறது. சிவன் யோகம், அமைதி, உள்ளார்ந்த அறிவு, தீமையை எரித்து தூளாக்கும் சக்தி. பெண் வீட்டில் வரும் அசம்பாவிதங்கள், கஷ்டங்கள், பிரச்சினைகள் அனைத்தையும் தாங்கி எரித்துவிடும் சக்தி கொண்டவள். தீபம் மகாலட்சுமி. உண்மையில் விளக்கு ஏற்றப்படுகிறது நெய் மற்றும் திரி மூலம். அந்த ஒளியே லட்சுமியின் அருள். ஒளி இருக்கும் வீட்டில் வளம், செழிப்பு, மகிழ்ச்சி, நல்ல வழி இவை எப்போதும் இருக்கும். சுடர் சரஸ்வதி. ஒளி மட்டும் போதாது, அதன் சுடர்தான் அறிவை தருகிறது. அந்த சுடர் சரஸ்வதியை பிரதிபலிக்கிறது. அறிவு, நாகரீகம், கலை, சொல்லாற்றல் இவையெல்லாம் பெண்ணின் ஆற்றல்கள்.
குத்துவிளக்கில் உள்ள ஐந்து முகங்களின் அர்த்தம். குத்துவிளக்கில் உள்ள ஐந்து முகங்கள் பெண்ணுக்கு இருக்க வேண்டிய ஐந்து நற்குணங்களை குறிக்கிறது. அன்பு. இல்லத்தை இணைக்கும் காந்தம் போலச் செயல்படுவது பெண்ணின் அன்பே. அறிவு. எதை எப்படிச் செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும் என்ற அறிவு அந்த வீட்டின் நம்பிக்கை. உறுதி. எத்தனை கஷ்டம் வந்தாலும் முறிவில்லாமல் நிமிர்ந்து நிற்பது பெண்ணின் மிகப்பெரிய பலம். நிதானம். உலகம் முழுக்க ஓடினாலும் வீட்டில் அமைதியை நிலைநிறுத்தும் குணம் பெண்ணுக்கே உரியது. பொறுமை. பொறுமை என்றால் பலம். இந்த ஒரு குணம் இருந்தால் வீடு எப்போதும் சாந்தியோடு இருக்கும். ஒரு பெண்ணை ஏன் முதல் முறையாக குத்து விளக்கு ஏற்றச் சொல்வது? திருமணமான பெண் முதன் முதலில் கணவன் வீட்டிற்கு வரும்போது அவளிடம் முதல் வேலை என்ன தெரியுமா? குத்து விளக்கு ஏற்றுவா என்று சொல்வார்கள். ஏன்? அந்த பெண் இந்த வீட்டில் ஒளி கொடுக்க வந்தவர். அவள் அந்த வீட்டின் வளம். அவள் ஐந்து நற்குணங்களின் பிரதிநிதி. அவள் வருவதால் வீடு முழுக்க ஒளி பரவும் என்பதை குறிக்கும் சின்னம். இந்த வீட்டில் அன்பு, அமைதி, அறிவு, வளம் நிலைக்கட்டும் என்ற பிரார்த்தனை குத்துவிளக்கை ஏற்றும் அந்த ஒரு நொடி. பெண் அந்த வீட்டை ஏற்றுக்கொள்கிறாள், வீடும் அவளை ஏற்றுக்கொள்கிறது. அந்த ஒளி அப்பெண்ணின் முதல் வரவேற்பும் அவள் வாழ்க்கையின் புதிய தொடக்கமும். அதன் அறிவியல் அர்த்தம் பலர் ஆன்மீகம் என்று மட்டுமே நினைப்பார்கள். ஆனால் இதற்குப் பின்னால் அறிவியல் காரணமும் உண்டு. தீபத்திலிருந்து வரும் ஒளி அல்ட்ராவயலட் ரேஸை குறைக்கும். நெய் எரிப்பதால் வீடு பிராண சக்தி பெறும், மன அழுத்தம் குறையும், சூழல் சுத்தமாக இருக்கும். எல்லாமே நம் முன்னோர்கள் நன்கு தெரிந்தவர்கள். நாம் குத்து விளக்கை ஏற்றுவது நல்ல நேரம், நல்ல ஆற்றல், நல்ல வாழ்வு இவை அனைத்தையும் வரவேற்க. ஒரு பெண் என்பது வீட்டின் ஒளி, அறிவின் சுடர், அன்பின் சின்னம், வாழ்வின் செழிப்பு. அதனால்தான் குத்துவிளக்கை ஏற்றும் மரபு ஒரு பெண்ணின் நற்குணங்களோடு ஆழமாக இணைக்கப்பட்டிருக்கிறது. திரி ஏற்றும் போது சொல்லும் சிறு மந்திரம்: ஓம் தீபம் பரபிரஹ்ம ஸ்வரூபிண்யை நமஹ. என் வீட்டை ஒளியால் நிரப்பும் தெய்வீக சக்தியை நான் வணங்குகிறேன். ஓம் சகல வளமும் சகல சௌபாக்கியமும் என் வீட்டில் நிலைக்கட்டும் தீபம் தீபம் புனர்தீபம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமஹ. வீடியோக்கள் பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.